EVM இயந்திரத்தின் முடிவுகளை திரித்து காட்ட முடியும் என்பதால் VVPAT இயந்திரத்தில் உள்ள எண்ணிக்கையை வைத்தே தேர்தல் முடிவுகளை வெளியிட வேண்டும் என முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் உடன் பணியாற்றியவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அப்துல் கலாமின் ஆலோசகர்களில் ஒருவரான பேராசிரியர் பொன்ராஜ் மற்றும் கலாமுடன் பணியாற்றியவர்கள் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது EVM இயந்திரம் குறித்தும் அதில் வரும் முடிவுகளை மாற்றியமைக்க வாய்ப்பு உள்ளது என்றும் விளக்கினர். EVM இயந்திரத்தை முடக்க முடியாது என தேர்தல் ஆணையம் கூறும் நிலையில் அதனை முடக்குவதற்கு பதிலாக அதன் செயல்பாடுகளை கோடிங் மூலம் இயக்கி தேர்தல் முடிவுகளையே மாற்ற முடியும் என அவர்கள் தெரிவித்தனர். மென்பொருள் உதவியுடன் குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாக்குகள் பதிவான பிறகு அந்த வாக்குகள் வேறு கட்சிக்கு மாறும் வகையிலும் சின்னம் வாரியாக மாநில வாரியாகவும் கூட இதனை செய்ய முடியும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
இந்த சாஃப்ட்வேரை ரீட் ஒன்லி மெமரி சிப்பில் ஒரு வட்டம் எழுதி வச்சாச்சு அப்படின்னா சிம்பிள் லோடிங் டைமில் என்ன சிக்னல் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த EVM அதனுடைய ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே இந்த EVM மூலமாக தேர்தல் நடத்தப்படக்கூடாது. அப்படியே நடந்தால் விவிபேட்டினிட வரக்கூடிய ஸ்லிப்பை எடுத்து நான் இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டேன்றதை உறுதிப்படுத்தி ஒரு வாக்காளன் அந்த பேலட் பாக்ஸில் போட்டு அந்த பேலட் பாக்ஸை தான் பெட்டியில் எண்ணணும். அமெரிக்காவில் நடக்கக்கூடிய சிஸ்டம் எல்லா சிஸ்டமும் எலக்ட்ரானிக் சிஸ்டம், எல்லா சிஸ்டமும் டிஜிட்டல் சிஸ்டம். ஆனால் ஓட்டு மட்டும் பேலட் பேப்பர் தான் அமெரிக்காவில்.
தொடர்ந்து பேசிய அவர்கள் சுமார் 6.5 லட்சம் EVM இயந்திரங்கள் பழுதாகியுள்ளதாக காங்கிரஸ் புகார் எழுப்பியிருப்பதை சுட்டிக்காட்டினர். அந்த இயந்திரங்களை சரி செய்யும் போதும் இந்த மென்பொருளை மாற்றலாம் எனவும் அவர்கள் எச்சரித்தனர். எனவே தேர்தல் ஆணையம் EVM இயந்திரங்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்தாலும் அதில் குளறுபடிகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.